தன் பொண்ணோட சமையலை சாப்பிட்டோன்னா, இது என்ன என்னோட கைப்பக்குவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, சமாளிக்கிறதுக்காக அவங்க வீட்டு வேலைக்காரங்கம்மா, நான் தாம்மா பொடி நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன், நீங்கள் சமைச்சது தான் அது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அப்படியே நம்ம சமைச்சதை வந்துட்டு அம்மா வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு ஃபீல் பண்ணி அப்படியே சந்தோஷப்படுறாங்க அவங்க பொண்ணு ஒரு பக்கம் கண் கலங்கி. அப்புறம் நைட்டெல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இசை எழுந்துட்டு ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. எல்லாரும் சமாதானப்படுத்தி அழுதுட்டு இருக்காங்க. வீட்டு வாசலில் வந்து எல்லாரும் நின்று சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாருமே வர ஆரம்பிக்கிறாங்க. உடனே தமிழோட அம்மா உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இந்த பொண்ணு எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணுது, தூங்க கூட முடியாதா, என்னது இது இப்படி பண்ணுதுன்னு எல்லாரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் சிபியும் வராரு. என்னாச்சுன்னு கேட்க அப்புறமா ஜானு வந்துடுறாங்க. என்னாச்சுமான்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லைடா வான்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. சமாதானப்படுத்தவே முடியல. அதுக்கப்புறம் சரிவா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அப்படியே மடியில் படுக்க வச்சு பாட்டெல்லாம் பாடுறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இசை இது பண்ணி தூங்கிட்டாங்க. அவங்க பொண்ணு அதை பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணி இது பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சிபியோட அம்மாவும் அண்ணனும் வந்து பேசிக்கிறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, இதெல்லாம் எப்படியாவது சரி பண்ணுன்ற மாதிரி இது பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து வந்தோடனே சிபி வந்துட்டு நான் தேனை கூட்டிகிட்டு போய் விட்டுறேன் ஆண்டி, நீங்கள் சமைக்கிறது அப்படியே அங்கே வரைக்கும் வாசனை வருது, என்ன சமைச்சிருக்கீங்கன்னு கேட்க, தம்பி பிரிஞ்சு இதுவும் தான் நீ சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக தமிழ் ஒத்துக்கிட்டா நல்லாவே சாப்பிடலாம் விருந்தே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார் அமைதியாக இருங்க சார். சரி சரி வா தமிழ், நான் உன்னையும் ஆஃபீஸ்லேயே ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் போய்க்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சிபி பாருங்க ஆண்டி எப்படி பண்ணுறாங்க, ஏம்மா நீ போய் அம்மா அமைதியாக இருமா அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லிடுறாங்க. அப்புறம் சிபி மட்டும் கிளம்பி போகிறாரு. அதோட எபிசோட் முடியுது.